கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸ் ஆஃப் the அக்யூஸ்டை பார்க்கணுமா? குற்ற பின்னணியை பார்க்கணுமா? யாருக்கு தண்டனையை நிறுத்தி வைக்கிறதுக்கு கன்விக்ஷனை ஸ்டே பண்ணணும்னா அவங்களுடைய குற்ற பின்னணியை பார்க்கணுமா? இவருக்கு பெரிய குற்ற பின்னணி இருக்க, செம்மண் குவாரி கேஸை ஈடி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மத உணர்வுகளை புண்படுத்தி மக்களிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை இவங்க கெடுத்துடுவாங்க. இவங்களோட சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுகக்கூடிய ஓட்டில் பல சதவீதம் குறைஞ்சிரும். ஜெயலலிதாவின் ராஜினாமா கடிதத்தை போயஸ் கார்டன் உள்ள போது திருடியது நம்ம தமிழ்நாடு போலீஸை சேர்ந்த சில அதிகாரிகள் தானே. அப்போ அதே திருட்டு பற்றி இப்போ வந்திருக்கு. ஈடிக்குள்ளே உள்ளே போய் இவங்க stalin சொல்கிறாங்கிறதுக்காக இடி ஆஃபீஸ்க்குள்ளே போய் மணல் குவாரி சம்பந்தமான இதெல்லாம் திருடிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இடி காவல்துறை மேலே. வணக்கம். இன்றைக்கி நடந்த முக்கியமான செய்திகள், அதை பற்றிய விமர்சனங்கள். முதல் செய்தி, பொன்முடிக்கு 3 வருடம் சிறை தண்டனை, 50 லட்சம் ரூபாய் அபராதம். இதுதான் செய்தி. இதில் இன்னொரு வருத்தமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் அப்பீல் பண்ணுறதுக்கு 30 நாள் டைமு. 30 நாளைக்குள்ளே அவர் அப்பீல் பண்ணி உச்ச நீதிமன்றத்துக்கு போய்க்கலாம். அது வரைக்கும் அந்த ஜெயில் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. தண்டனை நிறுத்தி வைக்கப்படுகிறது. இதுதான் இன்னைக்கு வந்த தீர்ப்பின் சாராம்சம். சரி, இந்த தீர்ப்பு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அரசியல்வாதிகள் ஊழல் வழக்குகளில் தண்டனை அடைவது நாட்டுக்கு நல்லது. அப்போ தான் மற்ற அரசியல்வாதிகளுக்கு தண்டனை கிடைக்கும். இதை விட பெரிய பெரிய முதலைகளெல்லாம் துரைமுருகன் பெரிய முதலை, ஊழலில் ஊறினவர். KN Nehru திருச்சியில் பாதி இடத்த வாங்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஏவா வேலு திருவண்ணாமலையவே பாதியை வாங்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. Thangam Thennarasu, KKSSR Ramachandran, Anitha Radhakrishnan, இப்படி பல பேர் லிஸ்ட்டில் வருது. தண்டனை இன்னும் வரலை. ஆனால் வழக்குகளாவது அவங்க மேலே இருக்குது. சில பேர் மேலே, KN Nehru பேரில் இல்லை, துரைமுருகன் பேரில் இடி 4000 கோடின்னு அதிகாரிகளை விசாரிக்கணுன்ட்டாங்க. stalin அதிகாரிகளை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏவா வேலு மேலே வழக்கு இல்லை. KKSSR, Thangam Thennarasu, Anitha Radhakrishnan இவங்க மேலே தான் வழக்கு இருக்குது. பிரைம் குற்றவாளி ஃபஸ்ட்டு இது எல்லாத்துக்குமே ஊழலுக்கே வித்துட்டவர் கருணாநிதி, அவர் தப்பிச்சு போயிட்டார். அவருடைய பையன் stalin மேலேயும் வழக்கு இல்லை. எல்லாம் ஒவ்வொரு இதுலேயும் 1 லட்சம் கோடி வச்சுருக்காங்க. 30,000 கோடி வரை 2 வருஷத்தில் சம்பாரிச்சிட்டாங்கன்னு PTR சொன்ன udhayanidhi க்கு வழக்கு இல்லை, சபரீசன் மேலே வழக்கு இல்லை. பெரிய முதலைகள் எல்லாம் தப்பித்து விட்டது. சிறிய சிறிய மீன்கள் மாட்டின மாதிரி 1000 கோடி 2000 கோடி வச்சுருக்கிறவங்க சின்ன மீன்கள். பெரிய இவங்களை dmk பொறுத்தவரை பொன்முடி ஒரு சின்ன மீன் மாட்டியிருக்கு. இருந்தாலும் ஒரு மீனாச்சும் மாட்டிச்சே. ஏன்னா அவங்க உத்தமர்கள் பட்டம் இல்லை. எதுக்கெடுத்தாலும் ஜெயலலிதா ஊழல் குற்றவாளி A1 A1 வாங்க. அப்போ பூரா அப்போ அவர் A1 பொண்டாட்டி A2 இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் மகிழ்ச்சியான தீர்ப்பு தான், எல்லோரும் இது பண்ண வேண்டிய தீர்ப்பு, வரவேற்க வேண்டிய தீர்ப்பு. ஆனால் மேலோட்டமாக அந்த தீர்ப்பை அப்படியே நீங்கள் பார்த்துடக்கூடாது. தீர்ப்பின் உள்ள அம்சத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இந்த விஷயம் எப்படி, அரசியல்வாதிகள் தண்டிக்கப்பட்டது எப்படி அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அது நல்ல விஷயமா, உண்மையிலே நல்லா நடந்திருக்கா அப்படின்னு. என்னுடைய முதல் குற்றச்சாட்டு நீதித்துறை மேலே, அன்னைக்கு ஜெயலலிதாவை ஸ்பெஷல் கோர்ட், அது சிறப்பு நீதிமன்றம் பெங்களூரில், அது சாதாரண மாவட்ட நீதிமன்றம். அந்த குன்ஹாலாம் நீங்கள் பெருசாக பேசுவாங்களே, இருந்தாலும் சாதாரண மாவட்ட நீதிபதி அவர் தீர்ப்பு கொடுத்தாரு. அப்படியே தீர்ப்பு கொடுத்தோடனே சுற்றி வளைங்கன்னாரு. சட்டமே தெரியாத ஆள் இந்த குன்ஹா, நீங்கள்லாம் சட்டம் தூக்கி அந்த அளவுக்கு சட்டமே தெரியாது உண்மை. அந்த ஆள் நீதிபதிக்கே லாயக்கில்லை. என்னென்னு சொல்கிறேன்னா, இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ஜெயச்சந்திரன் தீர்ப்பை கொடுத்துட்டு 30 நாள் டைம் கொடுக்குறாரு, அப்பீல் பண்ணுங்கன்னு அப்படின்ட்டு வெளியில் அனுப்பிட்டார். அன்னைக்கு இதே குன்ஹா அப்படியே வளைக்க சொல்லி அப்படியே 30 நாள் கால அவகாசம் கொடுக்காம, அதாவது இதுக்கு மேல்முறையீடு போகிறதுக்கு வாய்ப்பை கொடுக்காம அப்படியே உள்ளே போட்டு ஜெயிலுக்கு போட்டார். அப்போ ஜெயலலிதாவுக்கு ஒரு சட்டம், பொன்முடிக்கு ஒரு சட்டமாக. இப்போ இன்றைக்கி நீதிபதி 30 நாள் டைம் கொடுத்துருக்காரு. சட்டம் ஒரே சட்டம் தானே. 389 சப்செக்ஷன் 1 CRPC ஒன்று இருக்குது. அது என்ன சொல்லுது? மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னா suspension of sentence, suspension of conviction ரெண்டு இருக்குது. அதை நான் விளக்கி சொல்கிறேன். 389 சப்செக்ஷன் 1 CRPCயில் ரெண்டு இருக்குது. அதை நான் விளக்கி சொல்கிறேன். உடனே அவருக்கு வாய்ப்பு கொடுத்து 30 நாள் விட்டுட்டாங்க. ஜெயலலிதாவை அப்போவே, அது ஒரு சாதாரண மாவட்ட நீதிமன்றம், கீழ் நீதிமன்றம், அவங்களுக்கு மட்டும் உடனடியாக ஜெயிலுக்கு போகணும், இவருக்கு மட்டும் ஒரு மாதம் டைம்னா நீதித்துறையில் என்ன என்ன நடக்குது? எல்லாருக்கும் ஒரு சட்டம் தானே, இதை கேட்பதற்கு ஆள் இல்லையா? அதுக்கடுத்தது 50 லட்சம் ஃபைன் இவருக்கு பொன்முடிக்கு. அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டு எவ்வளவுக்கு? 1,78,00,000 அதிக சொத்தை சேர்த்தாராம். அப்போ ஃபைன் எப்படி போடுறாங்க? 3இல் 1 மடங்கு, 50 லட்சம் ஃபைன். சட்டப்படி என்னென்னா ஃபைனுக்குன்னு ஒரு இது இருக்குது, நிர்ணயம் இருக்குது. 50 லட்சம் சம்பாதிச்சதில் 3இல் 1 பங்கு. இந்த கோமாளி குன்ஹா என்ன கொடுத்தாரு? 100 கோடி. குற்றச்சாட்டே 63 கோடி ஜெயலலிதா மேலே அதிக சொத்து சேர்த்தாங்கன்னு கோமாளி குன்கா வந்து 100 கோடின்னு போட்டார். யாராச்சும் இந்த நாட்டில் கேட்டாங்களா? உச்ச நீதிமன்றம் அப்படியே தலையாட்டிக்கிட்டு செல்லும்னு சொன்னீங்கல்ல, எப்படி சொன்னீங்க? உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு தான் கேட்குறேன். சட்டம் தெரிஞ்சு, சட்டத்தை தெரிஞ்சு தான் போட்டீங்களா, இது பண்ணி போட்டீங்களா? அப்படியே அந்த கன்விக்ஷனை அப்ஹெல்டு பண்ணீங்கல்ல, யாராச்சும் மாற்றுனீங்களா? இன்றைக்கி இதே ஊருக்கு வந்துக்கிட்டு பொன்முடிக்கு 50 லட்சம்னு போடுறீங்க, 3ல் ஒரு பகுதி. அன்னைக்கு குற்றம் சாட்டப்பட்ட சொத்து மதிப்பை விட பல ஒரு மடங்கு அதிகம் போட்டார் இந்த குன்கா. கேட்பதற்கு நாதி இருந்ததா இந்த நாட்டில்? அப்போ என்ன அர்த்தம்? பொன்முடிக்கு ஒரு சட்டம், ஜெயலலிதா அவங்களுக்கு ஒரு சட்டமா? இதுதான் நான் கேட்க விரும்பும் கேள்வி. அதுக்கு அடுத்தது, இந்த வழக்கில் தீர்ப்பு வர எவ்வளோ நாளாயிருக்கு அதையும் பார்க்கணும். சும்மா 3 வருஷம் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. இந்த குற்றச்சாட்டு வந்து 2006லேருந்து 2010 வரை நடந்த மந்திரியாக இருந்தபோது, பொன்முடி மந்திரியாக இருந்தபோது நடந்ததாக சொல்லப்படும் குற்றச்சாட்டு. 2006லேருந்து 2011 வரை dmk ஆட்சியில் இருந்தாங்க. அந்த 2006லேருந்து 2010 வரை இவர் சம்பாதிச்சதில் இதை கண்டுபிடிச்சி அந்த இப்போ மாவட்ட செயலாளர்களாக இருக்காங்கல்ல, திமுக மாவட்ட செயலாளர்களாக, இது விஎன்டிசி லஞ்ச ஒழிப்புத்துறை, அவங்கள வச்சு இந்த கேஸை போட்டாங்க. 2006லேருந்து 2010, 2016ல் வந்து தீர்ப்பு வந்துருச்சு. கீழ் நீதிமன்றம் மாவட்ட நீதிமன்றத்தில் இவரை விடுதலை செஞ்சு தீர்ப்பு சொல்லிடுறாங்க. 2017ல் மேல்முறையீடு போடுறாங்க. 6 வருஷம் கழித்து ஹைகோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இவ்வளவு பெரிய வழக்கில் 6 வருஷம் ஹைகோர்ட்டில் வந்து தீர்ப்பு இந்த வழக்கு நிலுவையில் இருந்ததுன்னா அப்போ எங்கே உங்களுக்கு இது 20 வருஷம் ஆகுதா? நீங்கள் ஒருத்தருக்கு வந்து தண்டனை கொடுக்குறதுன்னா 15 வருஷம் ஆகுமா? நீங்கள் 6 வருஷம். இப்போவும் என்ன கொக்கி வச்சுருக்கீங்க? மேல்முறையீடு பண்ணுறதுனா போங்கிறீங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருவோம். சுப்ரீம் கோர்ட்டில் இவருக்கு வாய்ப்பு, எல்லாரும் 3 வருஷம் 3 வருஷங்கிறாங்க. அதாவது சென்டென்ஸ் வேறு, கன்விக்ஷன் வேறு. சென்டென்ஸ் அப்படிங்கிறது அந்த எவ்வளவு தண்டனை கொடுத்தாங்களோ அது. கன்விக்ஷன் அப்படிங்கிறது தீர்ப்பு. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் தான் 389 சப்செக்ஷன் 1. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தீர்ப்புக்கே ஸ்டே கேட்பாங்க, கன்விக்ஷனுக்கு ஸ்டே கேட்பாங்க. ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்டு கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்கன்னா எல்லாமே நின்று போயிடும், இவர் பதவி நீக்கம் நின்று போயிடும். ஏன்னா ஸ்டே கொடுத்துட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு. அப்போ மறுபடியும் stalin கூப்பிட்டு மந்திரி பதவி கொடுத்தாலும் கொடுப்பார். அவருக்கு தான் ஊழல் செய்கிறவங்க தானே அவருக்கு பிடிக்கும். என்ன ஒரே இது பொன்முடிட்ட, நீ பண்ணதில் எனக்கு இவ்வளவு சம்பாதிச்சிருக்கேன், எங்கள் அப்பாவை ஏமாற்றி எங்களுக்கும் பங்கு கொடுக்கலன்னு தான் அவர் கடிந்து கொண்டாரே ஒழிய ஏன் ஏன் சம்பாதிச்சேன்னு கேட்கலையே. எம்ஜிஆர் மாதிரி லஞ்சம் வாங்கின மந்திரிகளை உதைக்கலையே, அதெல்லாம் பண்ணலையே. ஜெயலலிதா மாதிரி லஞ்சம் வாங்கின லஞ்சம் வாங்குறது அவங்க வந்து கண்டுக்காமல் விட்டுட்டே இருப்பாங்க. ஒரு லெவலுக்கு மேலேனா கூப்பிட்டு இது பண்ணுவாங்க, இல்லைனா மந்திரி பதவி விட்டு தூக்குவாங்க. குறைந்தபட்சம் அது பண்ணுவாங்க. இவங்க அது கூட பண்ணலையே. ஏன்னா அவர்களுக்கு பங்கு கொடுக்காமல் இருந்ததுனால பொன்முடி மேலே அவருக்கு ஒரு ஸ்டாலினுக்கு ஒரு கோபம். அதனால் திருப்பி கூட அவர் கொண்டு வந்தாலும் வருவார். கன்விக்ஷன் ஸ்டே ஆகிட்டா. இந்த கூட்டத்தை தான் உங்களுக்கு தெரியும்ல, ஆளை வச்சுக்கிட்டே ஆட்கொணர்வு மனுன்னு போட்டு கபில் சிபலை கொண்டு வந்த கூட்டம் அது. அதனால் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இப்போவே பிளான் போட்டு வச்சுருப்பாங்கல்ல. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பிளான் போடுவாங்கன்னா, கபில் சிபல் 3 கோடி வாங்குகிறவங்க இவங்களை வச்சுக்கிட்டு இந்த கன்விக்ஷனுக்கு ஸ்டே வாங்குறதுக்கு, குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு. என்ஆர் இளங்கோ எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்டே போக முடியாது. அவருக்கு இங்கே பேசுகிறதே அவருக்கு அதிகம் என்ஆர் இளங்கோவுக்கு. அங்கே கபில் சிபல் இவங்களெல்லாம் வச்சு கன்விக்ஷனுக்கு ஸ்டே வாங்குவதற்கு இவங்க முயற்சி செய்வாங்க. உச்சநீதிமன்றம் இருக்காங்களே, அதில் வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்லாம் ரொம்ப விசித்திரமாக இருக்கும். எல்லோரும் சொல்லுவாங்க, என்னங்க வழக்கறிஞர்களையோ சுப்ரீம் கோர்ட்டு போகாதப்பா, கண்டபடி தீர்ப்பு கொடுப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில இது நல்லா கொடுப்பாங்க, சில இது பார்த்திங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். அதனால் உச்சநீதிமன்றம் என்ன மாதிரி தீர்ப்பு கொடுக்க போகுதுன்னு தெரியலையே. 2 கோடி வக்கீல் 3 கோடி வக்கீல் போய் நிற்பானே இங்கே, என்ன தீர்ப்பு தலைகீழாமாகி கன்விக்ஷனை ஸ்டே. ஏன்னா இப்போவே இது போட்டாங்க, விதை போட்டாங்க. என்ஆர் இளங்கோ என்ன சொல்கிறார் இந்த திமுக வழக்கறிஞர், அவரெல்லாம் சாதாரண வழக்கறிஞர்கள், இந்த திமுகவில் சேர்ந்த உடனே அவங்கெல்லாம் பெரிய வழக்கறிஞர்கள் மாதிரி பெரிய ஆளாகிட்டாங்க. அவர் என்ன போய் இப்போ இது போட்டார் என்னென்னா, ஜெயச்சந்திரன் வந்து ஏற்கனவே admk ஆட்சியில் சட்டத்துறை செயலாளராக இருக்காராம். இதை வந்து அது வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் சொல்லியிருக்கணும்ல, நீங்கள் விசாரிக்கக்கூடாதுன்னு. அப்போல்லாம் வாய மூடி இருந்துட்டு நேற்று தான் தெரியுமா அவருக்கு எவ்வளோ ஒரு அந்த dmk ஜீன் வந்துருச்சு உங்களுக்கும் சேர்ந்து, எவ்வளோ ஒரு இதுன்னு பாருங்கள். நீங்கள் தீர்ப்பு வந்த உடனே அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டை அங்கே கொண்டு போகிறாங்களாம் சுப்ரீம் கோர்ட்டில். இவர் admk ஆட்சியில் இவர் இருந்தார் சட்டத்துறை செயலாளர், அதனால் எங்களுக்கு எதிராக கொடுத்துருக்காருன்னு சொல்லி இந்த குற்றவாளிகளின் கூட்டம், dmk ஜீன் உள்ள கூட்டம் இப்போவே ரெடி பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போக போகிறாங்க. அங்கே கொண்டு போய் கன்விக்ஷனுக்கு ஸ்டே வாங்கிட்டாங்கன்னா அப்புறம் என்டையர் இது நின்று போகும். அதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது ஒரு விஷயம் நம்ம இந்த இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதுக்கடுத்தது என்ன இளங்கோ கேட்குறாரு, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, வயசை கணக்கு பண்ணுங்க. ஒரு வழக்கறிஞர் இப்படி ஒரு கேட்கிறாருங்கிறது கேலி கூத்து. அது என்ன வயசு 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 கழுது பண்ணி தண்டனையை குறைச்சி கொடுக்கலாம். என்ஆர் இளங்கோ ஜெயிலில் போய் பார்க்க சொல்லுங்கள். 85 வயசானவரெல்லாம் புழல் ஜெயிலில் இருக்கார். செஞ்ச குற்றத்துக்கு 90 வயசு ஆகிறவர் ஒரு கொலை பண்ணிடுறாருன்னா என்ஆர் இளங்கோ போய் அவர் வயசை கணக்கு வச்சு அவருக்கு குறைஞ்ச தண்டனை கொடுங்கன்னா என்ன அர்த்தம்? குறைஞ்ச தண்டனை எப்படி கொடுக்க முடியும்? கரப்ஷன் ஆக்ட்லேயே அமெண்ட் பண்ணதுக்கப்புறம் 3 வருஷம் தான் மினிமம்.
3 வருஷம்னு கொடுத்துருக்காங்க. அது இப்போ 4 வருஷம் ஆக்கிட்டாங்க. அந்த இது வந்து 2009 2010 நடந்ததுனால அந்த பழைய சட்டத்தில் இருக்கிறத வச்சு இப்போ 3 வருஷம்னு கொடுத்துருக்காரு. இப்போ வயசானவர்னா என்ஆர் இளங்கோ சொல்கிற வயசானவர்னா விட்டுடலாமா? அப்படியே இவரை ஒன்றும் இல்லாமல் விட்டுடலாமா? வயசானவங்க கொலை பண்ண வயசானவங்களெல்லாம் விடுதலை பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா? பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட வயசானவங்களெல்லாம் விடுதலை பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா? அவங்க போய் இதில் போய் பார்க்க சொல்லுங்கள், புழல் ஜெயிலில் எத்தனை வயசானவங்க உட்காந்துருக்காங்கன்னு. உடல்நிலையை கருத்தில் கொள்ளணுமா? உடல்நிலையை எப்படி கருத்தில் கொள்ளுவாங்க? ஒரு வழக்கறிஞர் கேட்குற கேள்வியாது. செந்தில் பாலாஜி உங்கள் உடல்நிலை சரியில்லை, போய் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு திரும்பி தானே ஜெயிலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அப்புறம் எப்படி உடல்நிலையை கருத்தில் கொண்டு இதை வந்து எப்படி குறைக்க முடியும்? இதெல்லாம் கேட்டு பார்த்தாங்க. இது ஒன்றும் ஆகலைன்னு ஒன்று இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை ஜட்ஜு சரியில்லை, ஜட்ஜி அதிமுகக்காரரு அப்படின்னு இப்போவே விதை போட்டாங்க. அதுக்கடுத்தது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு அவங்கெல்லாம், அதாவது அவர் மனைவிக்கு எப்படி தண்டனை கொடுக்கலாம்? அவங்க இப்போ கோர்ட்டிலேருந்து வந்த உடனே அவங்க வழக்கறிஞர்கள் பேசுகிறது, மனைவிக்கு எப்படி தண்டனை கொடுக்கலாம், மனைவிக்கு எப்படி தண்டனை கொடுக்கலாம்னா, மனைவி கணவர்கள் லஞ்சம் வாங்கின இதில் மனைவி பேரில் சொத்து வாங்கியிருக்காரு, அப்போ மனைவிக்கு எப்படி தண்டனை கொடுக்கலாம்னா, அன்றைக்கி நீங்கள் போட்டிங்களே ஜெயலலிதா மேலே, சசிகலா பேரில் தானே அவ்வளோ சொத்து இருந்தது, அதெல்லாம் ஜெயலலிதா வாங்கிய சொத்தாக தானே கணக்கில் கொண்டு வந்தீங்க. அப்போ நீங்கள் கணக்கில் கொண்டு வரும்போது சசிகலா பேரில் இருந்ததை வச்சு சசிகலாவுக்கும் தண்டனை கிடைச்சதா இல்லையா? அது மாதிரி ஊழல் பண்ணவர் வந்து மனைவி பேரில் வாங்கினா மனைவியை விட்டுருவாங்களா? உங்களுக்கு மட்டும் புது சட்டம் எழுதணுமா கரப்ஷன் ஆக்டு? அதனால் இது ஒரு கோமாளித்தனம் இவங்க இப்போ கொண்டு பேசி இப்போ கொண்டு வர்ற விஷயத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, பொதுவாக அந்த இந்தியன் கரப்ஷன், அந்த கரப்ஷன் ஆக்ட் வந்ததுக்கு காரணமே இந்தியன் பீனல் கோடு, இந்திய தண்டனை சட்டத்திலேயே அரசியல்வாதிகளில் ஆட்சியில் இருப்பவர்கள் லஞ்சம் வாங்கினதுக்கு உரிய சட்டங்கள் அவ்வளவு பெருசாக இல்லை, ஒரு நாம் சாதாரண சட்டங்கள் இருக்குது அதில். ஆனால் கரப்ஷன் ஆக்டுக்கு ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, அரசியல்வாதிகள் மத்தியில் ஒழுக்கம் வரணும், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கரப்ஷன் ஆக்ட் வந்தது. இதில் தண்டிச்சா மற்ற அரசியல்வாதிகள் பயப்படுவாங்கன்னு தான் கொண்டு வந்தது. ஆனால் நீதிமன்றம் 10 வருஷம் 15 வருஷம் இந்த வழக்கை நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா கரப்ஷன் ஆக்டுக்கு வந்ததுக்கு அவசியமே இல்லாமல் போயிடும், அதனுடைய நோக்கம் நிறைவேறாமல் போயிடும். அதனால் இன்னுமே உள்ள அந்த வழக்குகளையாவது இதே பொன்முடி மேலே 1989 லஞ்சம் வாங்கின வழக்கு இருக்குது, அது இன்னும் 20 வருஷம் ஆச்சு, 25 வருஷம் ஆச்சு, இப்போ தான் ஹைகோர்ட்டில் எடுத்திருக்காங்க அதை.
ஆனந்த் வெங்கடேசன் சொல்லி அதை எடுத்திருக்காங்க. ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா 25 வருஷம்லாம் தள்ளி நீங்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா அப்புறம் எதுக்கு இது? இப்போ நீதிமன்றமே தேவையில்லையே, நீதிமன்றம் தேவையில்லை. ஏதோ 1-2 தண்டனை மட்டும் கொடுத்தாலே ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதனால் இந்த தீர்ப்பு வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக தருவதாக இருந்தாலும் இதில் வந்து உள்ளே பார்க்கும்போது இதில் நிறையா நம்ம வருங்காலத்தில் தவிர்க்க வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. நீதிமன்றம் இதை கவனத்தில் கொள்ளணும். அவங்க இப்போவே கூட்டணி கட்சிக்காரவங்க சொல்லிட்டாங்க, பாலகிருஷ்ணன் சொல்கிறார், இதை வச்சுக்கிட்டெல்லாம் ஓட்டு போடாதீங்க, இது வந்து ஏதோ நாங்கள் அப்பீலுக்கு போனால் அவர் விடுதலை ஆயிடுவார், இது ஏதோ லஞ்சத்தில் இது பண்ணதோ நீங்கள் பண்ணாதீங்க, மக்கள் வந்து இதை வச்சு ஓட்டு போடாதீங்க. ஏன்னா 25 கோடி லஞ்சம் வாங்கினவங்க அவங்க கட்சி, பாலகிருஷ்ணன் கட்சி, இவங்கெல்லாம் அவங்க லஞ்சத்துக்கு துணையாக தானே போவாங்க, லஞ்சத்துக்கு ஆதரவாக தானே பேசுவாங்க. ஆனால் இந்த தண்டனை அடைஞ்சதில் இந்த கம்யூனிஸ்ட்காரவங்க திமுக கூட்டணி கட்சிகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்ததாக கேள்விப்பட்டேன். ஏன்னா இந்த பாலகிருஷ்ணன் இவங்கெல்லாம் போன விட 25 கோடி வாங்கினாங்க, இந்த தடவை ரேட்டை கூட்டிடுவாங்க, உங்கள் மேலே இது இருக்குது சார், மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரேட்டுகளை கூட்டணி கட்சிகள்லாம் கூட்டிடுவாங்க. ஸோ இந்த தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக அமையும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். அதனால் ஒரு மந்திரி தண்டிக்கப்பட்டு விட்டார், லேட்டாக கொடுத்தாலும் சரி நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. சுப்ரீம் கோர்ட்டில் இதுக்கு ஸ்டே கொடுக்கக்கூடாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஸ்டே கொடுக்கக்கூடாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இதில் தண்டனை வந்து நிறுத்தி வைக்கிறதுனா ரொம்ப ரொம்ப அரிதான விஷயத்தில் தான் நிறுத்தி வைக்கணுமா முன்னாடி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இது கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸ் ஆஃப் the அக்யூஸ்டை பார்க்கணுமா, குற்ற பின்னணியை பார்க்கணுமா. யாருக்கு தண்டனையை நிறுத்தி வைக்கிறதுக்கு கன்விக்ஷனை ஸ்டே பண்ணணும்னா அவங்களுடைய குற்ற பின்னணியை பார்க்கணுமா. இவருக்கு பெரிய குற்ற பின்னணி இருக்க, செம்மன் குவாரி கேஸை ஈடி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவர் பையன் வெளிநாட்டு இதிலிருந்து வந்தது அந்த வழக்கு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, 96ல் நடந்த வழக்கு இவர் பேரில் இருக்குது. ஆக எல்லாத்தையும் இது பண்ணி பார்த்தீங்கன்னா இவருக்கு சுப்ரீம் கோர்ட்டு அவங்க சொன்ன தீர்ப்புப்படியும் கொடுக்கக்கூடாது. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு பெரிய ஜோக் என்னென்னா, ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க, அடுத்த தீர்ப்பு அவங்க சொன்ன தீர்ப்புக்கு எதிராகவே இன்னொரு தீர்ப்பு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆயிரக்கணக்கான தீர்ப்பு இருக்குது. நாங்கள் கோர்ட்டுக்கு போனோம்னா ஒரு வழக்கறிஞர் இருந்தால் பாருங்கள் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புன்னு ஒரு 5 சொல்லுவார் ஒரு விஷயத்துக்கு தான். எதிர் வக்கீல் அதே சுப்ரீம் கோர்ட்டு அவங்களுக்கு சாதகமான சொன்னால் தீர்ப்பு கொடுப்பா. ஒரே சுப்ரீம் கோர்ட்டு ஒரே விஷயத்தில் பல மாறுபட்ட தீர்ப்புகளை கொடுத்தது தான் வரலாறு. அதனால தான் பெரிய குழப்பம், அது பெரிய குழப்பம். அந்த குழப்பத்தை சாதகமாக்கிக்கிட்டு இந்த கூட்டம் ஸ்டே வாங்குமான்னு தெரியலை. இறை சக்தி வந்து உங்களுக்கு ஸ்டே கொடுக்காம பொன்முடியும் அவர் மனைவியும் சீக்கிரம் ஜெயிலுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிறது தான். ஆனால் இத்துடன் இது பண்ணக்கூடாது. எல்லாருமே வரிசையாக ஜெயிலுக்கு போவாங்க. ஜெயிலுக்கு போகாதவங்கெல்லாம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சக்கரை நாக்காலில் வர்ற மாதிரி ஆவாங்கங்கிறது தான் எங்களுடைய கணிப்பு. வழக்கு இருக்கிறவங்க சந்தோஷப்படலாம். நம்மளாச்சும் ஜெயிலுக்கு போனோம், இவங்கெல்லாம் கால்கை நடக்க முடியாமல் உடல்நிலை பாதிக்கப்பட்டு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைத்து பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இந்த தமிழ்நாட்டில் நடக்கும். இறை சக்தி அத்தனை ஊழல்வாதிகளையும் தண்டனை கொடுத்து இது நிச்சயம் தண்டிக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம நம்பிக்கை. நல்லது நடக்கட்டும். நான் வெறும் நீதிமன்றங்களை மட்டும் நம்புவது இல்லை. ஏன்னா நீதிமன்றம் தண்டனை கொடுக்கறதுக்கு 25 வருஷம் ஆகும். அதனால் இறை சக்தியும் சேர்ந்து இவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கட்டும் அப்படிங்கிற கருத்தை வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பின் கருத்தாக நாங்கள் பதிவு செய்கிறோம். திருநெல்வேலி தூத்துக்குடி வெள்ளத்தில் இன்னும் அவலங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆட்சியாளர்கள் மறைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவருக்கு stalin பேண்ட்டை போட்டுட்டு அப்படின்னு நடந்து போகிற வீடியோ மட்டும் அப்படின்னு காமிக்கிறாங்க. இவர் வந்து ஆட்களே பாதிக்காத இடத்துல மட்டும் இவரை நடக்க விட்டு ஒரு ஷூட்டிங் எடுத்து போட்டிருக்காங்க. மக்கள் இன்னும் இதிலிருந்து மீளவே இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு வந்த செய்தி. ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் அவங்களுக்கு சாப்பாடே இல்லைன்னு சொல்லி சாலை மறியல் பண்ணின செய்திகள்லாம் அங்கே வந்திருக்கு. மெடிக்கல் அட்டென்ஷன், மருத்துவ வசதி கூட இல்லாமல் நோயாளிகளெல்லாம் தள்ளு வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு போகிற காட்சிகள்லாம் அங்கேருந்து வந்திருக்கிறது. அதனால் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, stalin அங்கே போய் சுற்றிட்டு இப்போ வந்து எல்லாம் முடிகிற டைமில் வந்து நின்று இருக்கார். இவர் udhayanidhi இவர் மாரி செல்வராஜோடு சுற்றிக்கிட்டு இருக்கார், கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ மக்கள் வந்து விரைவில் அந்த இதிலிருந்து மீளணும். அரசியல் இவர்களை நம்ப முடியாது. அந்த வீடுகள்லாம் சில பேருக்கு போயிருக்கு, அவங்கெல்லாம் ரோட்டில் நிற்கிறாங்க. அடுத்தவங்க வீட்டுக்கு எங்கே போவாங்க? உறவினர் வீட்டில் எவ்வளவு நாள் தங்க முடியும்? அதுக்கப்புறம் இன்னொரு வீட்டுக்கு போகிறதுனா அதுக்கு அட்வான்ஸ் பணம் கொடுக்கணும்ல. அத்தனையும் போயிடுச்சு. உள்ளே இருக்கிற டிவியிலேருந்து, ஃப்ரிட்ஜிலேருந்து, மிக்சியிலேருந்து, கிரைண்டர்லேருந்து அத்தனை வீட்டுக்கு தேவையானதும் போயிடுச்சு. அவங்க திருப்பி மறுவாழ்வு அடையணும்னா அட்லீஸ்ட் ஒரு 5 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபாயாச்சும் வேணுமே. அரசாங்கம் இந்த வீடு இடிஞ்சு விழுந்தவங்கள முதல்ல கணக்கில் எடுத்து அவங்களுக்கு முதல்ல நிவாரணம் கொடுக்கணும். ஏழை எளியவர்கள், சாப்பாடுக்கு இல்லாமல் இருக்கிறவங்க, வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து பண்ணணும். நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். ஆமாம், மத்திய அரசாங்கம் வந்த ஆட்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அதனால் கூடிய விரைவில் வந்து இப்போவாவது கொஞ்சம் நிவாரணப் பணிகளை stalin அவர்கள் விரைவாக செய்து மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை. ஏன்னா வெள்ளப்பணிகளை பற்றி பல விஷயம் பேசியாச்சு. இப்போ இந்த செய்திகளுக்காக இந்த கருத்தை பதிவு செய்யணும். அதனால் stalin அவர்களுக்கு நம்ம ஏதாச்சும் புத்தி வரணும் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். ஸ்டாலினை கண்டுகொள்ளாத சோனியா, stalin போனார் ஐஎன்டிஏ கூட்டணிக்கு. இவர் போகிறத பார்த்து என்னமோ இவர் தான் பிரதம வேட்பாளராம் போய் உக்காந்துருக்காரு. அங்கேருந்து சோனியா காந்தி வராங்க, நிதிஷ்குமாரை பார்த்து பேசுகிறாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவை பற்றி பேசுகிறாங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்டாலினை திரும்பி கூட பார்க்காம போகிறாங்க. stalin அவன் திரும்பி திரும்பி பார்க்குறாரு, நம்மளை இது பண்ணலையேன்னு. உங்களை எப்படி மதிப்பாங்க?
உள்ளே போனது உங்களை ஏன்டா சேர்த்தோம்னு கஷ்டம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? உங்களுக்கு பேர் ரிப்பேராக போச்சு. வட இந்தியா பூரா உங்களை காரி துப்புறான். உங்கள் பையன் பேசின பேச்சை வச்சு காரி துப்புறான். பார்லிமெண்ட்டில் உங்கள் எம்பிகள் போய் நடந்துக்கிற முறையை வச்சுக்கிட்டு காரி துப்புறான். கூடிய சீக்கிரம் உங்களை இந்தியா கூட்டணியிலேருந்து தூக்கி எறிய போகிறான். அதனுடைய முன் இதுதான் வந்து இது. உங்களை திரும்பி கூட பார்க்காம சோனியா காந்தி போகிறாங்களே, இப்படி மான வெக்கம் ரோஷத்தை இழந்து நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கணுமாங்கிறது தான் stalin இங்கே கேட்குறோம். மனதே வருத்தமாக இருக்கிறது. காரணம், stalin நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், ஒரு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இவ்வளோ கேவலம் வருதுன்னு நமக்கு கவலையாக கஷ்டமாக இருக்குது. நான் stalin அதுக்கு இந்த மாதிரி இதுக்கு வந்து அவமானங்களை பெறுவதற்கு தகுதியானவர், அவர் அப்படி தான் பண்ணணும். இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு அது ஒரு கெட்ட பேர் இல்லையா? அதனால் ஆனால் அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை, அவங்களுக்கு தான் சூடு சொரணை எதுவும் கிடையாது. அதனால் stalin உக்கு அவர்கள் வந்து இது ஒரு பாடம். சோனியா அவர்களுக்கு நான் விடுக்கும் வேண்டுகோள், தயவுசெய்து திமுகவை ஐஎன்டிஏ கூட்டணியிலிருந்து முதல்ல வெளியேற்றுங்க, அதுதான் நாட்டுக்கு நல்லது. இல்லைன்னா இவர்கள் மத வித்தியாசத்தை கொண்டு வந்து மத உணர்வுகளை புண்படுத்தி மக்களிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை இவங்க கெடுத்துருவாங்க. இவங்களோட சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு விழக்கூடிய ஓட்டில் பல சதவீதம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற கருத்தையும் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அதுக்கடுத்தது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இடி டிஜிபிட்ட, யார் மேலே? லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் மேலே. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி பூரா எல்லாம் மாவட்ட செயலாளர்கள் மாட்டிட்டாங்கன்னு சொன்னேன். இது ஒரு பெரிய கூட்டம் போய் இடி ஆஃபீஸில், ஒரு மத்திய அரசாங்க ஆஃபீஸில் உள்ளே நுழைஞ்சு உள்ளே இருக்கிற டாக்குமெண்ட்டெல்லாம் முக்கியமான ஆவணங்கள்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. அரசியல்வாதி மாதிரி நடந்திருக்காங்க. இடி பார்த்தாங்க, எவனோ ஒருத்தனை கைது பண்ணாங்க இடி சம்மந்தமாக. அவன் டாக்குமெண்ட்டை தானே கொண்டு போகணும். மணல் குவாரியில் பண்ணின அத்தனை டாக்குமெண்ட்டையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. இதே வேலையாக காவல்துறை ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 1989 89 90 கருணாநிதி முதலமைச்சரான உடனே ஜெயலலிதா வந்து அரசியலே வேணாங்கிற முடிவுக்கு வந்தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆளை வச்சு கொல்ல பார்த்தாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து உங்கள் காரில் வரும்போது லாரி மோதிச்சு. அப்போ எல்லோரும் என்ன அட்வைஸ் பண்ணாங்க, உங்களுக்கு அரசியல் வேணாம், இருக்கிற சொத்தை வச்சுட்டு இது பண்ணுங்கள், இவங்க திமுககாரங்க கொலை பண்ணுறதுல மண்ணங்க, உங்களை கொலையே பண்ணிடுவாங்கன்னு ஒன்று அவங்க வேணாம் அரசியல்ன்ட்டு சொல்லி ஒரு கடிதம், அரசியலிலிருந்து விலகுகிறேன்னு ஒரு கடிதம் எழுதி சசிகலாவுடைய கணவர் நடராஜன்ட்டு கொடுத்து இதை பத்திரிகைக்கு கொடுங்க அப்படின்னு கொடுத்தார். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணுறேன்னு. இது வந்து அங்கே இருக்கிறவங்க மூலமாக, உளவுத்துறை மூலமாக கருணாநிதிக்கு செய்தி போச்சு. அப்போ என்ன பண்ணார், போலீஸை கூப்பிட்டு, ஐயோ அந்த லெட்டர் எடுத்துட்டு வா, இந்த வேலையை போலீஸ் செய்யலாமா, எவ்வளோ கீழ்த்தரமான வேலை, ஸ்காட்லாண்டு யார்டுக்கு யாருக்கு இணையான காவல்துறை ஒரு அரசியல்வாதி சொல்கிறாங்கன்னு இன்னொரு அரசியல்வாதி வீட்டுக்குள்ளே போய் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு உள்ளே இருக்கிறத திருடிட்டு வரலாமா? அப்போ திருடினவங்க தானே. 89-90 ஜெயலலிதாவின் ராஜினாமா கடிதத்தை போயஸ் கார்டன் உள்ளே போகுது திருடியது நம்ம தமிழ்நாடு போலீஸை சேர்ந்த சில அதிகாரிகள் தானே. அப்போ அதையே திருட்டு புத்தி இப்போ வந்திருக்கு. ஈடிக்குள்ளே உள்ளே போய் இவங்க stalin சொல்கிறாங்கிறதுக்காக இடி ஆஃபீஸ்க்குள்ளே போய் மணல் குவாரி சம்மந்தமான இதெல்லாம் திருடிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இடி காவல்துறை மேலே, அதுவும் இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை மேலே. இவங்க எல்லாம் இங்கேருந்து லஞ்சம் வாங்குறவனை கண்டுபிடிக்க போகிறாங்க. ஆள் அங்கே சீனி எடுபடி ஆகிட்டாங்க. கேவலமான விஷயம். ஸோ இவங்க போய் இடி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, திருடிட்டு வந்துட்டான் கேஸை ஃபைல் பண்ணுங்கன்னு. யார்கிட்ட? டிஜிபிட்ட. டிஜிபியே stalin ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது மொதல் போய் பூங்கொத்து கொடுத்தவராச்சே, stalin சொல்லி தானே வச்சுருக்காங்க, ஸ்டாலினுக்கு எதிராக நடப்பாரா? இடி அங்கே போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடக்குமா? முதல்ல இடி வந்து சட்டத்தையே தெரியல உங்களுக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறை டிஜிபி கண்ட்ரோலில் கிடையாது. லஞ்ச ஒழிப்புத்துறை தனித்துறை. அவங்களுக்கு விஜிலன்ஸ் கமிஷனர்னு தனியாக செக்ரட்டேரியட்டில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. அது ஒன்று. இன்னொரு விஷயம், உங்கள் ஈடிக்கும் சட்டங்கிட்டம் ஒன்றும் தெரியாதான்னு தான் என்னுடையது. என்னென்னா, அங்கே இருக்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸர் பூரா உங்கள் கண்ட்ரோல் தானே. மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகத்து கண்ட்ரோல் அவங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ்காரங்கெல்லாம் நீங்கள் டிஸ்மிஸே பண்ணலாம். அவங்க யார் யார் உள்ளே வந்து அங்கே இருக்கிற அத்தனை ஐபிஎஸ் ஆஃபீஸர் மேலேயும் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி உள்ளே கொடுத்து சஸ்பெண்ட் பண்ணுங்க. பண்ணிவிட்டு என்கொயரி வச்சு டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி போடுங்க. அதிகாரம் உங்கள் கையில் இருக்க. 2001 கருணாநிதியை கைது பண்ணும்போது இதே வாஜ்பாய் 4 ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு கருணாநிதியை கைது பண்ணணும், அவங்கள பூரா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புன்னு கேட்டாங்களா இல்லையா? அரண்டு போனாங்கல்ல. அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு டிஜிபிட்ட வந்து வெக்கம் இல்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களே இடி, உங்களுக்கு சட்டமே தெரியாதா? உங்கள் சட்டத்தை பயன்படுத்துங்க. அமித்ஷா தான் பெரிய இரும்பு மனிதர்னு சொல்கிறீங்களே, நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள், ஒரு இதை எழுத சொல்லுங்கள். அதுதான் உங்கள் கையிலேயே இப்போ அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி போனீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்களே காவல்துறைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. காவல்துறை எடுக்கலைன்னா தூக்கி போட்டுட்டு 200 சிஆர்பிசியில் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக அத்தனை போலீஸ் ஆஃபீஸர் மேலேயும் போடுங்க. சாங்ஷன் கேளுங்க. போலீஸ் அதிகாரிகள் மேலே நான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி முன் அனுமதி கேளுங்க. அவங்களுடைய அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி ஹோம் செக்ரட்டரி வரும். ஐபிஎஸ் உங்களுக்கெல்லாம் அவர்கிட்ட அத்தாரிட்டியில் கேளுங்க, எங்களுக்கு முன் அனுமதி வேணும், இத்தனை ஐபிஎஸ் ஆஃபீஸர் மேலே வழக்கு போட்டிருக்கோம், அதுக்கு அனுமதி கேளுங்க. ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து அவங்களுக்கு சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி சஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்கள். இவளையும் விட்டுட்டு இன்கம் டேக்ஸ்காரன் வந்தோடனே கையை ஒடிச்சாங்க. இதுவரை ஏதாச்சும் என்ன பண்ணீங்க மத்திய அரசாங்கம்? அட்லீஸ்ட் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, எஃப்ஐஆர் போட்டானா? போடல. எஃப்ஐஆர் போடலன்னு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் அத்தனை கை ஒடிச்சவங்க மேலெல்லாம் போட்டிங்களா? மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போட்டு அவங்கள அக்யூஸ்ட் ஆக்குனீங்களா? கவர்னரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, எஃப்ஐஆர் போடல. அப்புறம் இவங்க வருமான வரித்துறை ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாங்க, பேருக்கு சில பேர் மேலே போட்டுட்டு விட்டுட்டாங்க, முக்கியமான ஆட்கள் எல்லாம் விட்டுட்டாங்க. ஸோ அதனால் இடி வந்து நீங்கள் அவங்க போட்டிங்கன்னா கொடுக்க வழக்கு போட மாட்டாங்க. டிராஸ்டிக் ஆக்ஷன், கடுமையான நடவடிக்கையை சட்டப்பூர்வமாக செய்யுங்க. 4 IPS ஆஃபீஸரை காலி பண்ணுங்கள், தமிழ்நாடு போலீஸு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் காலி பண்ணுங்கள், அதோட தமிழ்நாடு போலீஸை பாருங்கள் அப்படி தான் சொல்கிறேன். ரொம்ப வருத்தமான விஷயம், ஒரு மத்திய அரசாங்க ஆஃபீஸ்க்குள்ளே ரவுடிகளை விட கேவலமாக காவல்துறைன்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு இப்போ 20-25 பேர் உள்ளே போய் டாக்குமெண்ட்டை தூக்கிட்டு வராங்கன்னா எவ்வளவு திமிரு, எவ்வளவு கொழுப்பு. சட்டத்துக்கு மீறி இத்தனை பேர் நடப்பீங்களா நீங்கள்? மகஜர் விட்னஸ் எல்லாம் போட்டு சாட்சிகளை கையெழுத்து போட்டு எதை எதை சீஸ் பண்ணுறேன்னு சொல்லி எதை எதை கைப்பற்றுறீங்க, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் போட்டிருக்கீங்கிறது கையெழுத்து வாங்கி மகஜர் விட்னஸ் போட்டு உள்ளே கொண்டு வரணும் நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை. அப்படி மீறிட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறது என்ன தப்பு? அதனால தான் நான் சொல்கிறேன், ஈடிக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய வேண்டுகோள், நான் சொல்லக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளையும் எடுங்க, அப்போ தான் இவங்க வந்து பயப்படுவாங்க அப்படிங்கிற கருத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயின்.